நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், என்ன முட்டாளாக்கிட்ட.
என் மேல என்ன தப்பு இருக்கு? எல்லாமே என் கூட வந்தவன் தான் பண்ணணும். போய் உன் வேலையை பாரு.
ஏய் நில்லு, நில்லுன்னு சொன்னால நில்லு.
என்ன என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இப்ப நான் நினைச்சாலும் உன்னை அரெஸ்ட் பண்ண முடியும்.
அப்படியா? எதை வச்சு சொல்ற?
அது நீ பர்மிட் இல்லாம கடை வச்சிருக்கல, அதை ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துல நீ சேல் பண்ணிட்டு இருக்கல, அதை வச்சுதான் சொல்றேன்.
ஓ அப்படியா? இந்தா பர்மிட் லைசன்ஸ் பாத்துக்கோ.
நீ எல்லாரையுமே ஏமாத்ததான் செஞ்சுட்டு இருக்க.
யாரு ஏமாத்துறா? அதான் நீ கேட்டதெல்லாமே இருக்குதுல்ல. இதெல்லாம் வியாபார உக்தி. இதெல்லாம் கண்டுக்காம இரு. இதுக்கு பேரு ஏமாத்துறது இல்ல.
இங்க பாரு, போலீஸு கூட என் மேல கை வைக்க முடியாது. போய் வேலையை பாரு, சொரக்கா கணக்கிட்ட இருக்க.
டேய், என்ன நீ இனிமேல் மரியாதை இல்லாம பேசினாலும் உனக்கு அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். உன்னை இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணிடுவேன்.
வில்லேஜ்ல இருந்து தானே வந்திருக்க, என்ன அப்படிதான் கூப்பிடுவாங்க.
நான் எங்கிருந்து வரேன்னு முக்கியம் இல்ல, எப்படி வேலை செய்யறேன்னு தான் முக்கியம்.
உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உன்ன மாதிரி எக்கச்சக்கமா படிச்சுட்டு ஏய் நான் போகிற இடம் சிட்டியா, அங்க எல்லாரும் ஒற்றுமையா வாழணும்னு நினைப்பியா? உண்மையை சொல்லணும்னா இங்க எல்லாம் பிச்சுக்குச்சு. சிட்டில இருக்க யாரும் ஒற்றுமையா இல்ல. உன்னோட ஆபீஸ் கனவு டபுளா புட்டுக்குச்சு. ஏன்னா பாரு, நீ டோக்கன் போட்டுட்டு இருக்க, மூணாவதா புட்டுக்கிட்டு பிச்சுக்குச்சு. ஏன்னா உன்னை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. சீக்கிரமே உன்னோட கனவெல்லாம் கலைஞ்சிடும். நீ போட்டுட்டு இருக்க யூனிஃபார்ம் அவுந்துரும். உன் வீடு வாசல் எல்லாம் உன்னை விட்டு நவுந்துரும். வேற வழியே இல்லாம நீ வீட்டுக்கு அடைய போற தஞ்சம். இப்படி உன்னோட கையை ஆட்டிட்டு வந்தா வாழ்க்கையில வேற ஏதாவது மிஞ்சும். உன்னோட ஊரு வில்லேஜ் தானே சொன்ன, அங்க போய் விவசாயம் பண்ணு. அதாவது உனக்கு நாளைக்கு சோறு போடும்.
ஏய் நில்லு, எங்க போற? முழுசா சொல்லிட்டு போ.
இதுக்கு மேல முழுசா சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒழுங்கா உன்னோட யூனிஃபார்மை கழட்டிட்டு நீ பேசாம நிம்மதியா வில்லேஜ்ல போய் நல்ல ஒரு லைஃப என்ஜாய் பண்ணு. அதை விட்டுட்டு சும்மா நான் என்ன வேலை பாக்குறேன்னு நீ ஏன் பின்னாடி ஃபாலோ பண்ணாத, புரிஞ்சுச்சா?
போதும் நிறுத்து, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. போ இங்க இருந்து.
வந்துட்டா போலீஸ் யூனிஃபார்மை போட்டு என்னையும் பிடிக்கிறதுக்கு. சிங்கம் சிக்கும், சிறுவண்டு சிக்குமா?